மற்றும் ஊடகத்துறை நண்பர்களிடத்துல நாங்கள் செய்தி கொடுத்தோம். அது வைரல் ஆச்சு. அதுபோல இப்ப இப்படி பிரச்சனைகள் இருக்குது, பதிவுத்துறையில குற்றங்கள் இருக்குது, பதிவுத்துறையில அடுத்தவன் சொத்து ஆள் மாறாட்டம் பண்ணி போலி ஆவணம் பண்ணி வித்தர்றான், இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து பாலிசி ஃப்ரேம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு இருபத்தி எட்டு பக்கம் கோரிக்கை கொடுத்தோம். பதிவுத்துறையில இதெல்லாம் மாற்றி அமைக்கணும்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நடவடிக்கை இல்லை. முதல்வரை சந்திப்பதற்கு எங்களுடைய கூட்டமைப்பு தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறது, சந்திக்கணும்னு. எது சம்பந்தமா சந்திக்க போறீங்கன்னு கேட்டா நாங்க தகவல் சொன்னா எங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுது. அப்ப எதுக்குதான் முதல்வர் சந்திப்பாருன்னு எங்களுக்கு தெரியல. ஒருவேளை முதல்வருடைய கவனத்துக்கு நாங்க கேட்கறது, அனுமதி கேட்கறது, சந்திக்கிறதுக்கு அவர் போய் சேரலையான்னு தெரியல. அதனால பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள், நீங்க முதல்வருக்கு வந்து நாங்க சந்திக்கிறோம், சந்திக்க விரும்புறோம், பதிவுத்துறையில் இருக்கிற பிரச்சனைகளை வந்து களையறதுக்கான நிறைய திட்டங்களை கொடுத்துருக்குறோம், அதெல்லாம் நாங்க நேரா பார்த்து பேசுறதுக்கு நீங்க அனுமதி பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா நிச்சயமா இந்த கோரிக்கைகளை கொடுப்போம். அவர்கள் அதை களையிறாங்க, மாத்துறாங்க, மாத்தல, சரி பண்றாங்க, சரி பண்ணலங்கிறது அப்புறம். நம்ம பொறுத்த வரைக்கும் மனசாட்சிப்படி முதல்வருடைய கவனத்துக்கு இதை நம்ம கொண்டு போய் சேர்த்துட்டோம். நிச்சயமா இதுக்கு தீர்வு ஏற்படும்ன்ற ஒரு நம்பிக்கையில மன நிம்மதியில இருக்கிறோம். வேற ஒண்ணும் இல்லை. ஓகே.